Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ஒம்பது முதல் நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது. அதை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, முதல்ல வந்து குரு பகவான், உங்கள் ராசி அதிபதியாகிய குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டம், அதாவது வக்ரம் அடையிற காலகட்டம் நவம்பர் பதினஞ்சாம் தேதி அப்படின்னு வந்து பார்க்கும்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிற காலகட்டம். அதாவது இப்போ அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு வக்ரம் ஆகிறாரு. நவம்பர் பதினா நவம்பர் பதினஞ்சாம் தேதி ஆல்ரெடி சனி வக்ரமாக இருக்கிற சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு டைம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதகமான டைம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய வியாதிகள் எல்லாமே தீரும். உடல் வலிகள், உடல் வியாதிகள், மன வலிகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய எதிரிகள் தொல்லை வந்து நீங்கும். ஓகேங்களா? அதாவது எதிரிகள் வந்து வீழ்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அமையணும் இல்லையா? ஒரு கிரகம் அமைஞ்சு இது இது நாள் வரைக்கும் எப்படி அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் ஒரு கிரகம் மோசமாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் இன்னொரு இல்லைன்னா வந்து ஒரு கிரகம் நல்லா இருந்தால் ரெண்டு கிரகம் மோசமாக இருக்கும். இல்லை ரெண்டு கிரகம் நல்லா இருந்தால் ஒரு கிரகம் மோசமாக இருக்கும். இந்த மாதிரியே தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகமும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அக்டோபர் ஒம்பதுலேருந்து ஆரம்பிக்குது. அது அடுத்தடுத்து வர்றது எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அக்டோபர் மாதம் மட்டும் கிடையாது, அதோட பலன்களும் இது கிடையாது. ஓகேங்களா? அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலேருந்து ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த செப்டம்பர்லேயே கூட நிறைய நன்மைகள் வந்து தனுசு ராசிக்கு நடக்கலாம். ஓகேங்களா? அக்டோபர் ஒம்பதுலேருந்து ஃப்ரீ ஆகிடுவீங்க, அந்தளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியாகிய குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி இருக்கும். அது மேக்சிமம் குரு தீமை செய்கிறது கிடையாது. அதே நேரத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்களே செஞ்சுப்பீங்க அப்படின்றத மாதிரி. ஓகேங்களா? தேவையில்லாத எதிரி தொல்லை, எதிர்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? நல்லதும் நடக்கும், அதே நேரத்தில் எதிர்ப்புகளும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த குரு வக்ரம் அப்படின்றதும் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த அதிபத்தியத்தை விட்டுடும். ஓகேங்களா? அடி அதிபத்தியத்தை எப்பவுமே ஒரு கிரகம் வந்து வக்ரம் அடையும் போது நான் வந்து இந்த வீட்டுக்குடையவன், நான் இந்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் விட்டுட்டு காரகத்துவங்களை வலிமையாக செய்யும் அப்படின்றது தான் ஜோதிட விதி. ஸோ இப்போ வந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து அவர் வந்து இந்த ஆறாம் இடம்னா என்ன? கடன், நோய், எதிரி, அதாவது உடம்பு பிரச்சனை, எதிரி பிரச்சனை, எங்கேயாவது கடன் வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறி அதாவது எப்படின்னா இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வருவீங்க அப்படின்றது அர்த்தம். இப்போ கன்னி வக்ரம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா ஆறாம் இடத்து பலன்களை விட்டு விடுவார். கடன், நோய், எதிரி இந்த மாதிரி விஷயங்களையும் அவர் வந்து செய்ய மாட்டார் அப்படின்றது தான் அர்த்தம். வேறு என்ன செய்வார் அப்படின்னு வந்து பார்க்கும்போது குருவோட சுய பலன்களை தான் அவர் செய்வார். குரு எப்பவுமே சுபகிரகம், அதுலேயும் முழு சுபகிரகம்னா அது குரு தான், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய சுயமாக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் அவர் செய்ய கடமைப்பட்ட பட்டவர் ஆகிறார். அப்படி இருக்கும்போது குருவோட முழு நல்ல பலன்கள் எல்லாமே வந்து தனுசு ராசிக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது உங்களுடைய சிந்தனையில் தெளிவு அப்படின்றது இருக்கும். அந்த ரோகங்கள், உடம்புல இருக்கிற ரோகங்கள், ஏதோ ஒரு சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி பேன்னு இருக்கிறது, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறது, என்ன பண்ணுறேன் எது பண்ணுறேன்னு தெரியாமல் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது எல்லாமே வந்து மாறி உங்களுக்குள்ள ஒரு மன நிம்மதியை வந்து முதல்ல குடிக்கொள்ளும். இது ஒன்று. எதிரி தொல்லை, எதிரிகள் வந்து அவங்களாவே போயிடுவாங்க, ஓகேங்களா? இல்லைன்னா வந்து தேவையில்லாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து உங்க உங்களுக்கு வந்து ஒரு சரணடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அடுத்தபடியாக வந்து இது வந்து அக்டோபர் ஒம்பது. அடுத்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்படின்றத அடைகிறார், ஓகேங்களா? வக்ர நிவர்த்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நான் என்ன சொன்னேன், எந்த கிரகமாக இருந்தாலும் வக்ரம் அடையும் போது ஆதிபத்தியத்தை விட்டுட்டு காரகத்துவங்களே வலிமையாக செய்யும்னு சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? சனி பகவான் வந்து வக்ர அதாவது வக்ரமாக இருக்கிறார். இப்போ வக்ரமாக தான் இருக்கிறாரு. வக்ரமாக இருக்காருன்னா என்ன அர்த்தம்? நான் ரெண்டு கூடியவன், மூணு கூடியவன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுட்டு அவருடைய காரகத்துவங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் சுயமாக எப்படி இருப்பார்? சனி பகவான் சுய காரகத்துவம் வந்து எப்பவுமே நல்ல விஷயம் கிடையாது, மோசமான விஷயங்கள் தான் சனியோடது. ஸோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்றது மாறி இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு கூடிய மூணு கூடிய பலன்களை செய்ய ஆரம்பிப்பார். அப்போ ரெண்டு கூடியது தான் என்ன, பணம் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். மூணு வந்து தைரியத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு கடமைப்பட்டவர் ஆகிறார் அப்படின்னு வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ இதே மாதிரி தான், அதாவது குரு வக்ரம் அடைஞ்சால் நல்லதுங்க, அதாவது சுபகிரகங்கள் வக்ரம் அடைஞ்சால் நல்லது, பாவகிரகங்கள் வக்ரம் அடைஞ்சால் கெட்டது, இவ்வளோ தான் விஷயம். ஸோ இது வந்து மாற்றி மாற்றி இருந்தது போக இப்போ வந்து கரெக்டான ஒரு சூழ்நிலை வந்து தனுசு ராசிக்கு உருவாகி இருக்கிறது. இதனால் சனி தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. சனியும் கொடுக்குறார், ஒரு பக்கம் குருவும் கொடுக்குறார். ஸோ இந்த மாதிரி எல்லாமே சாதகமாக வருது ஒன்று. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானும் நான்காம் இடத்துலேருந்து விலகி மூன்றாம் இடத்துக்கு நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார். அது நான்காம் இடத்துலேருந்து ஒரு ஒம்பது டிகிரியில் தாண்டிட்டார், ஓகேங்களா? அதாவது முப்பதுலேருந்து பின்னாடியே வருவார். ராகு எப்பவுமே பின்னோக்கி நகரும் கிரகம் அப்படின்றதுனால நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் முப்பது டிகிரிலேருந்து இருபத்தொம்போது, இருபத்தெட்டு, இருபத்தேழுன்னு சொல்லி இப்போ ஒம்பது டிகிரிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்படியே வந்து மூணாம் இடத்துக்கு வந்து விடுவார். அதாவது அடுத்து நெக்ஸ்ட் இயர் தான் வராரு. இருந்தாலும் அதுக்கான வேலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போயே, அதாவது அவர் தடுக்க மாட்டார்னு அர்த்தம். இப்போ சனி கொடுத்தாலும் குரு கொடுத்தாலும் ராகு தடுக்க மாட்டார் அப்படின்றது நம்ம கவனிக்கணும். ஏன்னா நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா ராகு தசை நடக்கும். பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்று செவ்வாய் தசை நடக்கும், இல்லை ராகு தசை நடக்கும். ஓகேங்களா? அதாவது இளம் இளம் வயசில் இருந்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த கிரகங்களையும் நம்ம கணக்கெடுத்து ஆகணும். ஸோ ஏழரை சனி முடிஞ்சுமே எந்த ஒரு மகிழ்ச்சியுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒம்பது முதல் அதிரடியான நல்ல மாற்றங்கள் நீங்கள் நடக்குமான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நடந்து விட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். முக்கியமாக வந்து எல்லாருக்குமே விளக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா பிரச்சனை இல்லை தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு, அதே நேரத்தில் பெரிய நன்மைகளும் நடக்காமல் லைஃப் அப்படியே போகுது அப்படின்ற ஒரு சூழ்நிலை மாறி நன்மைகள் நிறைய நடக்கும். ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா இருப்பீங்க. முக்கியமாக கடன் தொல்லைகள் இல்லாமல் இருப்பீர்கள். உங்களுடைய கடன்கள் எல்லாமே ஒன்பதாம் தேதியிலிருந்து, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரேடியாக மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாகலாம் மாறாது. ஏன்னா அது அந்த கட்டத்தையும் தாண்டியாச்சு. ஓகேங்களா? அந்த கட்டத்தையும் தாண்டியாச்சு. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து கடன் பிரச்சனைகள் வந்து பெரிய அளவில் ஒரு பல்க் அமௌண்ட்டை முக்கால்வாசி அமௌண்ட்டை அடைச்சிட்டு ஒரு காலம் மட்டும் தான் இருக்குது, இதுமேல் வந்து ஈஸியாக அடைச்சிப்பேன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வரும். அதே மாதிரி உங்களுடைய திருமணத்துக்கு அப்பா அம்மா சம்மதிக்கலைன்னாலும் சம்மதித்து அதுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். திருமண இதுக்கப்புறம் அதாவது அக்டோபருக்கு அப்புறம் திருமணம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருமே ரொம்ப நன்றாக இருப்பீர்கள். ஏன்னா அடுத்து வந்து தனுசு ராசிக்காரர்கள் எல்லாமே வந்து அக்டோபர் ஒன்பதுக்கு அப்புறம் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி நன்மைகள் அமோகமாக நடக்கும். ஆனால் என்னோடய ரிக்வெஸ்ட் என்னென்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்களை நான் பழி வாங்குறேன், நான் யாருன்னு போய் நிரூபிக்கிறேன் அப்படின்லாம் வந்து இறங்கிடாதீங்க. அது வந்து ஒரு சுத்த வேஸ்ட்டு. உங்கள் டைமை நீங்கள் தான் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ லைஃப்பில் அதை பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. வாழ்த்துக்கள்.